ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு மன்னிப்பு கடிதத்தை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. முக்கியமாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பிற்குரிய வணிக உரிமையாளருக்கும் எங்கள் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கும் இடையே தனிப்பட்ட உரையாடல் நடந்திருக்கு. அதை வீடியோவாக எடுத்து பகிர்ந்து கொண்ட எங்கள் பாஜக செயல்பாட்டாளர்களின் செயல்களுக்காக நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை, ஒரு மன்னிப்பு கடிதத்தை நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காரு. முக்கியமாக அந்த ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் வந்து மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் அவர் பேசும் அந்த வீடியோ வந்து இணையதளத்தில் வெளியாகி பயங்கர வைரலாச்சு. முக்கியமாக அவர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்கும் அந்த வீடியோ வந்து இணையதளத்தில் வெளியாகி மிகப்பெரிய வைரலாச்சு. அதற்கு தான் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் சீனிவாசன் அவர்களுக்கும் நடந்த தனிப்பட்ட உரையாடலை வீடியோ எடுத்து அதை வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியானதுக்காக நான் வருத்தத்துடன் மன்னிப்பை வந்து நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மன்னிப்பு கடிதத்தை அவர் வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா இது அஃபிஷியலாக வந்து அந்த பாஜக சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல தான் இந்த மீட்டிங் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்ப அங்கே வீடியோ எடுத்து வெளியிட்டது கண்டிப்பாக பாஜகவினராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காரு. முக்கியமாக அன்னபூர்ணா சீனிவாசன் அண்ணா தமிழ்நாட்டின் வணிக சமூகத்தின் ஒரு தூணாக இருக்கிறார். மாநில மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்து வருகிறார். இந்த விவகாரத்தை உரிய மரியாதையுடன் முடித்து வைக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அனைத்து பாஜக சொந்தங்களுக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. முக்கியமாக இந்த பிரச்சனையை இதோட முடிச்சிருங்க, இதை ஒரு மரியாதையாக டீசெண்டாக முடிச்சிருங்க. இதன் பிறகு இதை வந்து ஒரு பெருசாக்க வேண்டாம். இந்த மாதிரி இந்த சம்பவத்தை ஒரு தனிப்பட்ட உரையாடலை வந்து வெளியிட்டு இதை வந்து ஷேர் பண்ணி இதை ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆக்குனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இதற்கு பொறுப்பேற்று நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மன்னிப்பு கடிதம் தற்போது ட்விட்டரில் தெரிவிச்சிருக்காரு லண்டன்லேருந்து. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதன் பிறகு இந்த ஒரு ஹோட்டல் உரிமையாளர் பற்றியோ இல்லை இந்த உரையாடல்கள் பற்றியோ நம்ம வந்து பெருசாக இதை வந்து யாருக்கும் ஷேர் பண்ண வேணாம், இதோட இந்த பிரச்சனையை முடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவர் annamalai அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. கண்டிப்பாக அவருடைய இந்த மன்னிப்பு கடிதத்தையும் நம்ம வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவோம். Thank you friends.